Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். ராஜசிம்மேஸ்வரம் கோவிலை பற்றி இந்த சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சியில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நூலுடைய ஆத்தரை நம்ம கூட வந்து டிஸ்கஷன்ல வந்து இருக்காரு. நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கம். இப்போ இந்த பல்லவர்களுடைய சிற்பங்கள்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். மகாபலிபுரம் குறிப்பா இந்த ரீஜன்லேயே கடற்கரை கோவில்கள் இதெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே வந்து இருக்கு. நம்ம எல்லாம் போய் பார்க்குறோம். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. ஒரு பக்கம் கலை சிற்பம் இப்படி பண்றாங்க அப்படின்னா அதனுடைய கலையுடைய இன்னொரு வெளிப்பாடு வந்து ஓவியம். பல்லவர் காலத்துல வந்து எந்த மாதிரியான ஓவியங்கள் வந்து இருந்தது, அதை ஏதாவது நம்ம பார்க்க முடியுமா? எங்க போய் பார்க்கலாம்?
பல்லவர்களோட ஓவியம்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப ரேரஸ்ட்.
ஓகே,
தமிழ்நாட்டில் வந்து பல்லவர்களோட ஓவியம்னு பார்த்தோம்னா பனைமலையில் வந்து தாளகிரீஸ்வரர் கோவிலில் ஒரு பார்வதியோட ஒரு ஓவியம் இருக்குது. அதை நான் வந்து பார்த்தது பல வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அது என்ன நிலையில் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதை தாண்டி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னா kanchipuram கைலாசநாதர் கோவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் முழுக்க வந்து ஓவியங்கள் இருந்திருக்கு, சித்திரங்கள் கோவில் முழுக்க வந்து பெயிண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. எல்லாமே வந்து பல்லவர் காலத்து பெயிண்டிங் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ நம்ம கோவில் முழுக்கவே நம்ம கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்தாலுமே நம்ம அந்த பேச்சஸ் வந்து நம்ம பார்க்க முடியும்.
கோவில் முழுக்கவே. ஓ,
ஆனால் இப்போ வந்து அதுக்கான அடையாளம் எங்கேயுமே இல்லை. சின்ன சின்ன பேச்சஸ் ரொம்ப கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து நம்ம போனோம் அப்படின்னா வந்து சோமஸ்கந்தர் ஓவியங்கள் வந்து இருந்திருக்கு. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா அந்த சிற்றாலயங்கள் நான் சொன்னேன்ல, அந்த கோவில் முழுக்க வந்து சிற்றாலயங்கள்.
ஆமா,
அந்த சிற்றாலயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுலேயுமே வந்து தெய்வங்கள் வந்து வச்சிருந்திருப்பாங்க. ஒரு சில இதில் வந்து சிற்பங்களாக வச்சுருந்துருக்கலாம், ஒரு சில வந்து ஓவியங்களையே வந்து தெய்வமாக வந்து வச்சுருந்துருக்கலாம். அப்படி வந்து ஒரு சோமஸ்கந்தர் சிற்பம் வந்து ஓவியம் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு பெருமாளோட ஓவியம் வந்து நம்மளுக்கு அதில் கிடச்சிருக்கு.
ஓகே.
நான் இந்த புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலில் வந்து எங்கெங்கே வந்து பெயிண்டிங் இருக்குது, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பெயிண்டிங்கு, சுமாராக இருக்கக்கூடிய பெயிண்டிங்கு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதுலேயே வரைபடம் மாதிரி வந்து போட்டிருக்கேன்.
ஓ, ஒரு நல்ல டாக்குமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அந்த மாதிரி இருந்திருக்கு.
ரைட்.
இதை தாண்டி வந்து பெயிண்டிங்னு சொல்லி அவ்வளோதான், வேற எங்கேயும் நம்ம வந்து கிடைக்கல.
பெருசா இல்லை, இருக்கக்கூடியது இதுதான்.
ஆமாம்,
இது எப்படி காப்பாத்துறது? இந்த சிற்பம், இந்த ஓவிய கலை வந்து என்ன பாணி அப்படின்னு ஏதாவது புரிஞ்சுக்க முடியுமா நம்மளால? ஏன்னா அஜந்தா எல்லோரால ஒரு விதமா இருக்கு. அதே போல இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்தன்ன வாசல்லாம் சொல்லுவாங்க. அந்த பாணியா இல்ல என்ன மாறி அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஓவியங்கள் இருக்கா?
இங்கே நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சோமஸ்கந்தர் ஓவியங்கள் தான் பார்க்க முடியுது.
இருக்கு.
அது போக வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் மாதிரி வந்து அங்கே இங்கேயும் வந்து டெக்கரேஷன்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், பேச்சஸ் மாதிரி தான் இருக்குது.
ஓகே, இதை வச்சு புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். ம், ஓகே ஓகே ஓகே.
இதை வச்சு நம்மளால வந்து என்ன மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்.
என்ன பாணிங்கிறத வந்து ஊகிக்க முடியாது.
இந்த புத்தகத்தோட வந்து அட்டை படத்தில் வந்து அந்த பெருமாளோட ஓவியம் வந்து படமாக வந்து போட்டிருக்கு.
ம், ஓகே ஓகே. இந்த சைடு பெருமாளுடைய ஓவியம்.
ஆமாம், இந்த ஒரு பெருமாள் மட்டும்தான் வந்து அந்த கோவிலில் வந்து ஓரளவுக்கு முழுமையாக கிடைக்கிறாரு.
Okay, right, super. So அதை எடுத்து டாக்குமெண்ட் பண்ணிட்டீங்க. வடிவமைப்பே நல்லா இருக்கு.
ஆமாம்.
ரைட்.
அது போல உங்களை ஈர்த்த சிற்பம் அப்படின்னு ஏதாவது சொல்லலாமா? இந்த கோயில்ல ரொம்ப பிடித்த சிற்பம் அப்படிங்கிற மாதிரி.
பல சிற்பங்கள் சொல்லலாம். நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிரார்த்தார்ஜுனர், அர்ஜுனரோட சண்டை போடக்கூடிய அந்த சிற்பம், அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
இதை தாண்டி வந்து எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். குறிப்பிட்டு நம்மளால சொல்ல முடியாது.
எல்லாமே அழகா இருக்கும், குறிப்பிட்டு சொல்ல முடியாது. Right, okay. இப்ப இந்த கோவில் வந்து ஏன் ஒரு வரலாற்று ஆர்வலர்கள் ஏன் போய் பார்க்கணும், அதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க?
இது வரலாற்று ஆர்வலர் மட்டும் கிடையாது, இதை வந்து மொத்தமாக நம்ம மக்கள் வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம். போகணும்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லலாம். என்னன்னா வந்து நான் ஒரு தடவை கைலாசநாதர் கோயில் போன போது எனக்கு முன்னாடி வந்து அர்ஜென்டினா நாட்டிலேருந்து ஒரு 2 லேடிஸ் வந்திருந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
அர்ஜென்டினா, பா, சவுத் அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க.
அவங்க வந்து எனக்கு முன்னாடி அப்படியே வந்து அந்த கோயில் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்திருந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு காலேஜ் பசங்க 2 பேர் அப்படியே போயிட்டே இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா கிறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ.
எப்போதும் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி வந்து கிறுக்கி இருக்காங்க.
ம்.
அதை பார்த்ததும் இவங்க அந்த 2 லேடிஸும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ,
செக்யூரிட்டிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்போ வந்து இங்கே இருக்கிற ஆளுங்களுக்கு வந்து அதை பற்றின அருமை தெரியல.
தெரியல.
ஆனால் எங்கிருந்தோ வந்தவங்களுக்கு வந்து இதுக்காக வந்து குரல் கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அதோட அறிவு நம்மளுக்கு வந்து கிடைக்கல.
ஆமா, வரலாற்று கலை செல்வங்கள் உள்ள ஏன் பாதுகாக்கணுங்கிற அறிவு நம்ம ஆட்களுக்கு இல்லை.
அப்போ அந்த
ம்.
ஆமாம், அது ஒரு அறியாமைன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ அந்த அறியாமையை வந்து நம்ம போக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து அரசாங்கமோ இல்லை வந்து செக்யூரிட்டியோ வந்து போட்டு நம்ம காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே வந்து இதெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்கு அவங்களே முயற்சி எடுத்துருவாங்க.
சூப்பர்
அப்போ அந்த அறிவை வந்து நாம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகம் வந்து அதுக்கு நல்ல விதமாக உதவும்.
சூப்பர்.
ஸோ இந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்கும்போது இந்த கோயிலை பற்றின என்டையராக என்னென்ன இருக்குது, அந்தந்த இடத்துல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து முழுசாக வந்து நான் ஆவணப்படுத்தியிருக்கேன். ஸோ இதை ஒன்று பார்த்தாலே வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து அறிவு கிடைக்கும்.
ரைட்.
இந்த கட்டிடக்கலையாக இருக்கட்டும், சிற்பங்களாக இருக்கட்டும், இல்லை ஓவியங்களை பற்றி ஒரு அறிமுகம், கல்வெட்டுகள், இந்த இதை பற்றின வந்து அறிவு நமக்கு வந்து ஓரளவுக்கு கிடைக்கும்.
ஆமா,
ஸோ இந்த ஒரு நாலேஜ் கிடைச்சிட்டாலே வந்து நம்மளோட தொல்லியல் சின்னங்கள் வந்து பாதுகாக்கப்படும்.
நிச்சயமா ஒரு நல்ல விஷயம்தான். பொதுவா நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா பெரும்பாலானுடைய மக்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை போய் வணங்கி விட்டு வர வேண்டும், அவர்கள்ட்ட நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் வைக்கணும். இது சரிதான், இது மக்களுடைய மனநிலை, நம்ம தவறு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அந்த கோயில் வந்து ஒரு கலை பொக்கிஷமும் கூட, வரலாற்று ஆவணம், டாக்குமெண்டா கண்ணு முன்னாடி ஒரு 1000 வருடம், 1500 வருடம் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது வந்து கண்ணு முன்னாடி நமக்கு நிக்குது இல்லையா? இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சிற்பத்தை பார்க்குறோம் அப்படின்னா இது என்ன சிற்பம் அப்படின்னு தெரியணும். ஏன்னா அங்க இருக்கிறது கலை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அது ஏதோ ஒரு புராண செய்தியா இருக்கலாம். நீங்க சொன்னது போல சமுத்திர மந்தனம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி ஒரு புராண செய்தி இருக்கு. கூர்ம புராணத்துல இருந்து அந்த விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்குது. ராவண அனுகிரக மூர்த்தி அப்படின்னா ராவணன் வந்து அந்த இமயமலையை தூக்கும் போது சிவன் வந்து அனுகிரகம் பண்றாரு. அப்போ இது ராமாயணத்துல வருது, கலித்தொகையில கூட வருதுன்னு நம்ம படிச்சிருப்போம். இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒன்னொன்னையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுக்கு ஒரு இனிஷியேஷனா இந்த நூல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கடைசியாக இன்னொரு முக்கியமான கேள்விதான், பழையபடி கேட்ட ஒரு கேள்விதான், அதை கொஞ்சம் வித்தியாசமா கேட்கணும்னா, பல்லவர்களுக்கு என்ன கான்ட்ரிபியூஷன், தமிழுக்கு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, கலைக்கு இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. தமிழுக்கு அவர்கள் என்ன பண்ணார்கள்? ஏன்னா தமிழ் இலக்கியம் அப்படிங்கிறதும் ஒரு துறை தானே, அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஆம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பல்லவர்கள் வந்து பிற்காலங்கள்ல வந்து முழுசா வந்து தமிழர்களாவே வந்து மாறிடுறாங்க.
ம். ஓகே.
அப்போ வந்து அவங்கள பத்தி ஒரு இலக்கியம்னா சொல்லப்போனா மூன்றாம் நந்திவர்மனை பத்தி கிடைக்கக்கூடிய வந்து நந்தி கலம்பகம்.
ஓகே.
அது வந்து அவரோட வாழ்வியலை பத்தி கம்ப்ளீட்டா வந்து சொல்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டாக தான் வந்து சொல்லப்படுது.
ம்.
அவரோட போர் வெற்றி, அவரோட குணநலங்கள், அவரோட தமிழ் பற்று, இதெல்லாம் வந்து அந்த நந்தி கலம்பகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வந்து அபராஜித பல்லவன் வந்து திருத்தணியில வந்து வீரட்டானேஸ்வரர் கோயில் ஒன்று கட்டியிருக்காரு. அவர் காலத்துல கட்டப்பட்டது. அதை கட்டினது யாரு அப்படின்னா வந்து நம்பி அப்பின்னு சொல்லி ஒருத்தவர், அவர் கட்டியிருக்காரு. ஆனா இங்க சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அபராஜித பல்லவனே நம்பி அப்பி வந்து இந்த கோயிலை கட்டினதை பாராட்டி அவரே வந்து ஒரு வெண்பா பாடல் பாடியிருக்காரு.
ராஜாவே பாடியிருக்காரு.
ராஜாவே பாடியிருக்காரு.
ஓ.
அந்த கல்வெட்டு வந்து அந்த தெற்கு பக்கம், அந்த கோயில்ல இருந்து தெற்கு பக்கம் வந்து இப்ப கூட நம்மளால பார்க்க முடியும். வெண்பா வடிவுல வந்து அந்த கல்வெட்டு வந்து இப்பயும் அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி வந்து நம்மளுக்கு இலக்கியங்கள்ல வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து ஐயடிகள் காடவர் கோன், அவர் வந்து கஷேத்திர திருவெண்பா அப்படின்னு சொல்லி ஒரு திருமுறை வந்து எழுதியிருக்காரு.
ம்.
இதுல வந்து அந்த காடவர் கோனுங்கிறதே வந்து பல்லவ மன்னன் தான். காடவர்னாலே பல்லவன் தான். ஸோ வந்து பல்லவ மன்னனை வந்து குறிக்கக்கூடிய அந்த பேர் அது எந்த பல்லவ மன்னன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியல. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுதொண்டர், அவர் வந்து பல்லவ தளபதி அவர். அதுக்கப்புறம் ஆமாம் நாயனார், ஆமாம் அவர் வந்து பல்லவ தளபதி.
சிறுதொண்ட நாயனார். ஆமா. ம். பரஞ்சோதிம்பாங்க. ஆமா.
அதுக்கப்புறம் வந்து கழற்சிங்க நாயனார், இவரும் வந்து ஒரு பல்லவ மன்னன்.
ம். ஓகே.
இவங்க நாயன்மார்கள்லாம் வந்து இருந்திருக்காங்க.
இவர்கள்லாம் நாயன்மார்களாவே இருந்திருக்காங்க. ம்.
ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு அவங்க வந்து தமிழ் சார்ந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அவங்கள பற்றின குறிப்புகள் இதெல்லாம்.
ஆமா. இதே மாதிரி கூட இரண்டாம் நந்திவர்மன் பத்தி வந்து திருமங்கை ஆழ்வார் பாடியிருப்பாரு.
ம்.
அந்த வைகுந்த பெருமாள் கோயில், இது எப்படி கைலாசநாதர் கோயில் ஸ்பெஷலோ அதே மாதிரி கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன் வைகுந்த பெருமாள் கோவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வந்து கட்டியது வந்து ரெண்டாம் நந்திவர்மன். அவரை பற்றி சொல்லும்போது பார்மன்னு பல்லவர் கோன் படிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாரு. ஸோ சைவ வைஷ்ணவ சமயங்களுக்கும் அதே நேரத்துல தமிழ் இலக்கியத்துக்கும் கலைக்கும் வந்து ஒரு பெரிய தொண்டு வந்து பல்லவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ம். ஆமாம் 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 கண்டிப்பாக.
நிச்சயமா. ஸோ அதனாலதான் பல்லவர்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒண்ணு வந்து நூல்கள் மூலமா அறிகிறது, இன்னொன்னுன்னா அவர்கள் செய்த கலைப்பணி மூலமாக அவர்களை வந்து அறிஞ்சுக்கிறது. அந்த வகையில பல்லவர்கள் பண்ண கலைப்பணியிலே ரொம்ப ஒரு முதன்மையானது அல்லது காலத்தால் முற்பட்டது அப்படிங்கிறது இந்த கோயிலை வந்து சொல்லலாம். இந்த கோயில் வந்து கைலாசநாதர் கோயில் அப்படின்னு இன்னைக்கு அழைக்கப்படுது இல்லையா?
இன்னைக்கு
இது வேற ஏதாவது பேர் சொல்லியிருக்காங்களா அதுக்கு?
நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது இது ரெண்டு தான்.
இது ரெண்டு தான். ராஜசிம்மேஸ்வரம் அப்படிங்கிறது ராஜசிம்மன் கட்டினதால். ஓகே, இந்த கோவிலை வந்து பார்த்தாலே நம்முடைய ஒரு தொடக்கமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கோவில்கள் பற்றி படிப்பவர்கள், குறிப்பா கோவில்கள் பத்தின மொத்தமான டாக்குமெண்டா ஒரு புஸ்தகங்கள் கிடைக்கிறது கஷ்டம்தான். இந்த கோவில் பத்தின புக்கு வேற எதுவும் இல்லை இல்லையா? எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த ஞாபகம் இல்லை.
ஆமாம், நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான புக்காக வந்து எதுவும் இல்லை.
ஓகே
நான் ரெஃபரன்ஸை யூஸ் பண்ண சில புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் ரியான்னு சொல்லி ஒரு பிரிட்டிஷர், அவர் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே.
இந்த மாதிரி அவர் வரும்போது கோயில் வந்து ஒரு நல்ல நிலையில இல்லை, இடிபாடுகளோட தான் இருந்திருக்கு.
ஓ,
அப்போ வந்து இந்த மாதிரி வந்து இந்தந்த சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி அவர் டாக்குமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து மீனாட்சின்னு சொல்லி இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து இந்த கோயிலை பற்றி கொஞ்சம், ஆமாம், அவங்க வந்து இந்த கோவிலை பற்றி ஒரு டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சி மீனாட்சியா? ஓகே. ஆ
அதுக்கப்புறம் நாகசுவாமி சார் வந்து அவங்களும் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. 1960ஸ்ல வந்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் இது எதுவுமே வந்து இப்போ புக்காக வந்து யார்கிட்டையும் கையில் இல்லை.
ஓ ரைட்.
சொல்லப்போனால் வந்து அது மூணுமே வந்து இங்கிலீஷ் வேறு.
இங்கிலீஷ். ஆமா.
ஆமாம், தமிழில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரே புத்தகம் இது ஒன்று மட்டும்தான்.
சூப்பர். அந்த வகையில தான் குறிப்பா அந்த நூலை நம்ம எடுத்து இந்த ஆத்தரை வந்து டிஸ்கஷன் கொண்டு வரணுங்க காரணமே வந்து இதுதான். அதாவது என்னன்னா, ஒரு கோவில், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு முதன்மையான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோவில், அதை பத்தி தமிழ்ல வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நூலே இல்லை அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த குறையை வந்து இந்த நூல் வந்து தீர்த்திருக்கு அப்படின்னு சொல்றேன். அந்த வகையில அதனால்தான் உங்களை வந்து அழைத்து இந்த இடத்துல வந்து பேசவே கூப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷம், எங்கள் ரொம்ப மன நிறைவு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னும் பல டாபிக்ஸ்ல நீங்க வந்து தொடர்ந்து பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதுவரை உங்களுக்கு இந்த நூலையும் காட்டுகிறேன். இந்த ராஜசிம்மேஸ்வரம் இந்த நூல் வந்து ஆசிரியருடைய பேர் விமல் ராஜ் அவர்கள். அவர்கள் தான் நமக்கு வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ராஜசிம்மேஸ்வரம் அப்படிங்கிறது இன்னைக்கு kanchipuramத்துல இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில். ஸோ இதை பற்றி இந்த கோவிலுக்கு போபவர்கள் அல்லது போயிட்டு வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க கட்டாயமா அந்த நூலை வந்து படிக்கணும். ஒரு நல்ல ஒரு வரலாற்று ஆவணம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.